வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா தாராசுரம். அந்த தாராசுரத்தில் அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, அதாவது டூ பிஹெச்கே ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். தாராசுரத்தில் ஒரு காம்ப்ளெக்ஸில், புது காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்க டூ வீலர் பார்க்கிங், நல்ல ஸ்பேசியஸாக பெரிய டூ வீலர் பார்க்கிங், புது பில்டிங்கு, floor tiles wall tiles neat and கிளியராக பக்காவாக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமு ஹாலு கிச்சன் உள்ள வீடு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடு ஃபுல்லாக பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும் தாராசுரம். தாராசுரம் மார்க்கெட்டு பக்கம் ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது, அது இல்லாமல் இந்தியன் பேங்க் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐராஸ்வரி கோயில் இருக்குது. உங்களுக்கு கோயிலில் எல்லாமே பக்கம். இங்கே இந்த தாராசுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடு வந்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஒரு ஹாலுங்க. இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு ரெண்டு ஃபேமிலி இருக்கக்கூடிய ஸ்பேசியஸான ஹாலு. ஹால்லே வந்து டிவி பாயிண்ட் வந்துடுது. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா full and full slab work பண்ணியிருக்காங்க. A C point also available, A C point இருக்குங்க. அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் இருக்குங்க. இங்கே ஐசிஐசிஐ பேங்க்கும் பக்கத்தில் இருக்குது, சியூபி பேங்க்கும் பக்கத்தில் இருக்குங்க. ரெண்டு பேங்க் இருக்குது. மீன் மார்க்கெட்டு பக்கம், காய்கறி மார்க்கெட்டு பக்கம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். தாராசுரத்தில் உள்ள ஒரு புது வீடு, அதாவது புது காம்ப்ளெக்ஸில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இது வந்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக பக்காவாக இருக்குங்க. வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க, ஐம்பதாயிரரூவா தான் advance. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. அது இல்லாமல் U P S point also available. செல்ஃபுலாம் இருக்குங்க, செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம்லாம் வந்து செல்ஃபுலாம் நிறையா இருக்குது. மேலேயும் அதுமாரி U P S point also available. U P S point ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த மாரி தான் கிச்சன் இருக்கும். அதேமாரி மேலே அதுமாரி காமன் டாய்லெட் ஒன்று வந்து வந்துடுதுங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இந்த ஏரியாவில் வந்துடுது. காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Indian toilet, floor tiles and wall tiles neat and கிளியராக பக்கவாக இருக்குங்க. புது பில்டிங், உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும். கிளியராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது புது பில்டிங்கு. இங்கேருந்து பக்கத்தில் கோயிலெலாம் நிறையா இருக்குங்க. வாக்கப் டிஸ்டன்ஸில் நிறைய கோயில் இருக்குது. இதுலேருந்து தான் கும்பகோணமே ஆரம்பம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற ஏரியாவில் இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். அதுவும் இல்லாமல் மேலே ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு ஒரு குடோன் மாரி கொடுத்துருக்காங்க. செல்ஃபெல்லாம் இருக்குங்க, செல்ஃபெல்லாம் இருக்குது, நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த ரூம்லேயும் விண்டோ வந்துடுது, அந்த ரூம்லேயும் விண்டோ வந்துடுது. இந்த ரூமுக்கு பக்கத்து ரூம் தான் அந்த ரூமு. இதில் வந்து டோரை க்ளோஸ் பண்ணாலே அட்டாச்சு பாத்ரூமாக வந்துடும். அட்டாச்சு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது, பக்கவாக இருக்குது, ப்ளூ கலர். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாட்ரு தான் எல்லா ஏரியாலேயும் வருது. இந்த ஏரியாவில் வந்து மேலே வந்து டேங்க்லேருந்து வர வாட்டரை வந்து சுத்திகரிப்பு போடுற அந்த அக்வா கார்டு வச்சுருக்காங்க. அதனால் கிளியர் வாட்டர் தான் வருது. ரெண்டு டேங்க் வச்சுருக்காங்க, ரெண்டு டேங்கும் கிளியர் வாட்டராக தான் வருது. இன்க்ளூடு வாட்டர் கரண்ட்டு எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆயிரும். உங்களுக்கு மாடி ஏரியா காட்டிடுறேன். எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி பார்த்துருவோம். மாடியில் ஷெட்டு போட்டிருக்காங்க. நீட் அண்ட் கிளியராக பக்காவாக இருக்குங்க. டேங்க்கும் நல்லா பெருசு, பெரிய டேங்க்கு. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா துணி காய வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு நல்ல வசதி வாய்ப்பாகவும் இருக்குங்க. ஈவினிங் நேரத்தில் ஒரு சிட் அவுட்டாகவும் நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்கும். மழை காலத்தில் கூட நீங்கள் மேலே துணி காய போட்டால் கூட உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு சூப்பராக ஷெட்டு போட்டிருக்காங்க. நல்லா பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஷெட்டு போட்டிருக்காங்க. வெயில் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் ஷெட்டு இல்லாமையும் வச்சுருக்காங்க சார். ஓப்பன் டெரஸில் இருக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா துணி காயப்போட கொள்ள உங்களுக்கு பயனாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். தாராசுரத்தில் உள்ள இந்த புது அப்பார்ட்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு நேரில் வாங்க. நேரில் வந்து வீடை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.